வணக்கம், welcome to NCS Fashion. 2 நாளாக லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மூணாவது நாள் கிளாஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, பட்டி அட்டாச் பண்ணுறது மேல் பக்கம், இது மேல் பக்கம், மேல் பக்கத்துக்கு மேல் பக்கம் பிடிச்சி ஒரு அரை இன்ச்சு இது வரும்போது இந்த பாருங்க, இந்த டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டாட் பிடிச்சதை இப்படி கிராஸாக ஒரு மடிப்பு மடித்து இந்த பக்கம் ஓப்பன் சைடு பக்கம் தான் திருப்பணும். இந்த மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் வந்து பட்டி அட்டாச் பண்ணிடலாம். இப்படி ரெண்டு பக்கமும் பட்டி அட்டாச் பண்ணிட்டு இந்த பிசுலெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். பாருங்க, இப்படி ரெண்டு பக்கமும் நான் ஓவர்லாக் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் மேக்ஸிமம் இல்லாதவங்க என்ன பண்ணுங்க, இந்த சைடில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பிட்டு கினாரி, அதாவது பார்த்தீங்கன்னா கினாரி எங்கே போடணும்னா மேலே பாடி பக்கம் தான் கினாரி போடணும், பட்டி பக்கம் போடக்கூடாது. பாருங்க, இப்படி பாடி பக்கம் இருந்து இங்கே கினாரி போடுறோம். ரெண்டு சைடு லெஃப்ட் ரைட்டு ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கினாரி போட்டுறோம். இப்படி பட்டி அட்டாச் பண்ணோடனே அப் அண்ட் டவுன் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு பாயிண்ட் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா வந்து நம்ம எங்கே ட்ரிம் பண்ணணும்னு பார்த்து ட்ரிம் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரே ஒரு பாயிண்ட் வந்து இதாக இருக்குது, லைட்டாக ட்ரிம் பண்ணிடலாம். இப்போ வந்து கொக்கி பீஸ், அதாவது கொக்கி வைக்கிற பட்டம், கொக்கி வைக்கிற பக்கம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, ரைட் சைடு வந்து we piece வைக்கிற பக்கம், லெஃப்ட் சைடு வந்து கொக்கி வைக்கிற பக்கம். அதாவது இப்போ வந்து என்ன பண்ணுறேன், இப்போ லைனிங் கிளாத்தில் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு பட்டைக்கு 1.5 இன்ச் அளவு அகலத்துக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்படி மடிச்சு ரெண்டா பீஸ், அதாவது இது ரெட்டை டபுள் பீஸ்ன்னு சொன்னாங்க ஒரு ஒரு பிடிக்கும் புரியும்.
ரஃப் பண்ணி இப்போ வந்து இப்படி அட்டாச் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. அட்டாச் பண்ண உடனே இப்படி மடிச்சுட்டு இந்த லைனிங் துணி மேலேயே ஒரு கினாரி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இப்படி திருப்பி போட்டு ஒரு மடிப்பு. இப்போ லெஃப்ட் சைடு வந்து கொக்கி வைக்கிற பீஸ் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரைட் சைடுக்கு வந்து பார்த்தீங்களா, இப்போ லெஃப்ட் சைடு வந்து மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் திருப்பிட்டோம். லெஃப்ட் சைடு வந்து லெஃப்ட் சைடு வந்து மேல் பக்கம் வச்சு உள்பக்கம் திருப்பிட்டோம். இப்போ ரைட் சைடு வந்து உள்பக்கம் வச்சு மேல் பக்கம் திருப்ப போறோம். இப்போ மேல் பக்கம் திருப்புறதுனால நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ இந்த லைனிங் கிளாத்தை இது இப்படியே வச்சு இந்த லைனிங் கிளாத்தை இப்படி திருப்பிட்டோமா இங்க பிளைனா தெரியும். அதனால இது we piece கொடுக்க போறோம். We piece இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா இதுக்கு ஒரு லைனிங் கிளாத் இப்படி அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உள் பக்கம் வைக்க போறோம். வி பீஸுக்கு எப்பயுமே வந்து உள் பக்கம் தான் வைக்கணும். பாருங்க, இப்படி உள் பக்கம் வச்சுக்கலாம். பாருங்க, உள் பக்கம் வச்சுட்டோங்களா. இப்போ உள் பக்கம் வச்சுட்டு இப்போ வந்து இப்படி திருப்பிட்டு பாருங்க, இப்படி திருப்பிட்டோம் பார்த்தீங்களா. இப்படி திருப்பிட்டு இப்படி மடிங்க, இப்படி மடிக்கணும். அதாவது இந்த பிசுரை ஒட்டின மாதிரி இந்த பிசுரை இப்படி ஒட்டின மாதிரி இருக்கணும். இப்படி ஒட்டின மாதிரி இருந்து இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணுங்க. இப்படி இப்படி ஃபோல்டு பண்ணுனா இந்த இங்கே பாருங்க, இந்த ஒரு நம்ம அட்டாச் பண்ணது வந்து சென்டர் பாயிண்ட் வரணும். அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்க. ஃபோல்டு பண்ணி இப்போ வந்து ஒரு சென்டரில் ஒரு ஸ்டிச்சஸ் விடுறோம். சென்டரில் ஸ்டிச்சஸ் விட்டுட்டா தான் உங்களுக்கு வந்து வி உட்கார வைக்கும்போது கரெக்டாக உட்காரும். லாஸ்ட்ல இங்கே எண்டிங் வரும்போது இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து we piece we வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு வி, எண்டிங்கில் ஒரு வி. இது எண்டிங்கு, இது ஸ்டார்டிங்கு. இதுக்கு ரெண்டுத்துக்கு ஈவனாக நடு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுத்துக்கு ஈவனாக நடு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுத்துக்கு ஈவனாக நடு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் மார்க் பண்ண இடத்துல வி வச்சுருக்கோங்க. இப்படி மார்க் பண்ணி வி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஈவனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஃப்ரண்ட்டுமே ஃபுல்லும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு ரெடி ஆன உடனே நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா பேக்கோட அட்டாச் பண்ண போகிறோம். பேக்கோட அட்டாச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேக் பீஸ் எடுத்து இப்படி போட்டுக்கணும். பேக் பீஸ் எடுத்து போட்டு இதோட மேல் பக்கமாகவே ஃப்ரண்ட் பீஸ் போடணும். பாருங்க, இதுவும் மேல் பக்கம், இதுவும் மேல் பக்கம். லைனிங் பார்த்தீங்களா, லைனிங்கு இங்கே வந்து கீழே பார்த்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இப்படி ஈவனாக வச்சு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த பிசுறு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிசுறு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு, இது வந்து இங்கே நம்ம ஷோல்டரில் வந்து குத்தாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து இதை அப்படியே கவரப் பண்ண போகிறோம். இது எப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் தைச்சிங்களா உங்களுக்கு ஷோல்டர் வந்து குத்தாது. அதனால வந்து பார்த்தீங்களா இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு லைனிங் பீஸை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு லைனிங் பீஸை எடுத்து இங்கே பாருங்க இப்படி வைங்க. இப்படி வச்சு நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போட்டோம் பார்த்தீங்களா, ஹாஃப் இன்ச் அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு ஸ்டிச்சஸ் போடுங்க. ஸ்டிச்சஸ் போட்டு மறுபடியும் ஃபோல்டு பண்ணுங்க. ஃபோல்டு பண்ணி பார்த்தீங்களா, நீ எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி ஒரு கினாரி போட்டுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து இப்படி கட் பண்ணிடுங்க.
பாருங்க இப்படி இருக்கு இல்லைங்களா? பார்த்தீங்களா? இப்போ வந்து இப்படி கவர் அப் பண்ண மாதிரி இங்கேயும் ஒரு ஸ்டிச்சஸ், இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஸ்டிச்சஸ் போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் போட்டுக்கோங்க. இது வந்து எதுக்கு ரெண்டு பக்கம் போடுறோம் அப்படின்னா இது வந்து நம்ம இப்படி திரும்பிக்கும், திரும்பாம இருக்கிறதுக்கோசரம் இப்படி ரெண்டு பக்கம் இப்படி ஸ்டிச்சஸ் போட்டுருக்கோம். இதே மாதிரி ரெண்டு ஷோல்டரையும் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பக்கம் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கமும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் வந்து நான் இந்த மாதிரி ஷோல்டரை வந்து இப்படி பண்ணிட்டேன். ஏன்னா இந்த பிசிறு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாத் மெட்டீரியல் பாருங்க, இந்த பிசிறு இப்படி வந்துட்டே இருக்கும், ஷோல்டரையும் குத்தும். அதனால வந்து இந்த மாதிரி கவர் அப் பண்ணிக்கிறது. நீங்க எந்த ஒரு லைனிங் பிளவுஸ் தைச்சாலும் இந்த மாதிரி கவர் அப் பண்ணிக்க பாருங்க, உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா நீட்டா இருக்கும் ஷோல்டர்ல. இப்போ வந்து நம்ம வந்து பைப்பிங் வைக்க போறோம் இந்த பிளவுஸுக்கு. இப்பயே வந்து நெக்கை வந்து நம்ம தைச்சிடணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்கை தைச்சோமா நம்மளுக்கு பர்ஃபெக்டா நீட்னஸா வராது. அதனால வந்து நம்ம இப்போ வந்து நெக்குக்கு வந்து தைக்க போறோம். பைப்பிங் வைக்கிறதுக்கு வந்து கிராஸ் பீஸ் தான் வேணும். இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸை கட் பண்ணது ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாம் ஜாயின் பண்ணதுமே இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்கு இந்த பாருங்க, இந்த ஓரமா, அதாவது உள் பக்கமா, உள்பக்கம் எப்படின்னா இது ஜாயின் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, இந்த ஜாயின் பண்ணிக்கிற பீஸ் உள்பக்கமா இப்படி லைட்டா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இப்படி மடிச்சு சின்னதா ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் கினாறு மாதிரி ஸ்டிச்சஸ் விட்டுறலாம்.
இப்படி ஸ்டிச்சஸ் விட்ட உடனே இப்போ வந்து நெக்கோட அட்டாச் பண்ணலாம். இந்த ப்ளவுஸ் எடுத்து போட்டு ப்ளவுஸ் நெக் இருக்கு இல்லைங்களா, ப்ளவுஸ் நெக்கோட இப்போ அட்டாச் பண்ணலாம். இப்போ பாருங்க, இப்போ ப்ளவுஸ் நெக்கோட இது மேல் பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மேல் பக்கம் பீஸ் தான் அப்படி வந்து கிராஸ் பீஸ் இப்படி வைக்கணும் பைப்பிங் வைக்கிறதுக்கு. இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் கைடெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கைடெல்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் எடுங்க. எப்பயுமே பைப்பிங்க்கு வந்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மெலூஸான பைப்பிங் வேணாலும் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் போட்டுக்கலாம். கடைசி லாஸ்ட் எண்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டு பண்ணணும். பாருங்க, இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்படி ஃபோல்டு பண்ணி ரஃப் அடிச்சிருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டு அட்டாச் பண்ணுறது, பட்டன் பீஸ் வைக்கிறது, கொக்கி பீஸ் வைக்கிறது, அப்புறம் வந்து நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றத பார்த்துருக்கோம். அதாவது கிராஸ் பீஸ் மட்டும்தான் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து நம்ம அது பைப்பிங் எப்படி வைக்கிறது, ஸ்லீவ் அட்டாச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.